Hi friends, welcome to my channel GK with AK. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 80% உதவியாளர் பணியிடங்கள் காலி. பணிச்சுமையால் தலைமை ஆசிரியர்கள் தவிப்பு. தமிழகத்தில் 3000 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் 80% காலியாக இருப்பதால் தலைமை ஆசிரியர்கள் பணிச்சுமையால் தவிக்கின்றனர் என தேனியில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்க மாவட்ட தலைவர் சின்னராஜா தெரிவித்தார். அவர் கூறியதாவது: அரசு மேல்நிலைப்பள்ளிகளில் இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் பணியிடங்கள் 80% காலியாக உள்ளன. மாணவர்களின் EMIS தரவுகளை தினமும் கையாள தலைமை ஆசிரியர் ஒரு ஆசிரியர் தனியாக பணிபுரிய வேண்டியுள்ளது. ஆசிரியர்கள் வகுப்புகளில் பாடம் நடத்துவதை விட்டு விட்டு இப்பணியில் ஈடுபடுகின்றனர். இதனால் தலைமை ஆசிரியர்களால் வகுப்புகளை கண்காணிக்க இயலவில்லை. மாணவர்களின் கற்றல், ஆசிரியர்களின் கற்பித்தல் திறன் பாதிக்கப்படுவதை தடுக்க காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ஸோ அரசு பள்ளிகளில் வந்து ஆசிரியர்கள் காலி பணியிடத்தை தான் நிரப்பாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, உதவியாளர் பணியிடங்களுமே 80% வந்து காலியாக தான் இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே இன்னுமே ஃபில் பண்ணாமல் தான் வச்சிட்ருந்துருக்காங்க. EMIS தரவுகளெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து உதவியாளர்கள் இல்லாமல் டீச்சர்ஸ் மற்றும் தலைமை ஆசிரியர்களே வந்து அந்த வேலையவும் சேர்த்து செய்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்களால் நடத்த முடில. அதனால் விரைவில் வந்து இந்த பணியிடங்களெல்லாம் சீக்கிரம் நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. வழக்கம் போல் இந்த பணியிடத்தையும் டெம்ப்ரவரியாக போட்டு தான் நிரப்பலான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிரப்புறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.